Hi friends, welcome to lakshmiselvam lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தினமும் கிச்சன் இப்படி க்ளீன் பண்ணுனா எப்போவுமே சுத்தமாக இருக்கும், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா lakshmiselvam lifestyle சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? டெய்லி நைட்டு நான் எப்படி கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு தூங்குவேன்னு நான் சொல்கிறேங்க. இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எப்போவுமே நைட்டு கிச்சன் க்ளீன் பண்ணி வச்சுட்டா காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. பாத்திரம் சிங்கில் போட்டு குமிஞ்சு கிடந்தா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அப்படி வச்சுருக்கவும் கூடாது. இந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம், ஒரு தட்டு தானே இருக்குது, ஒரு டம்ளர் தானே இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. அப்பப்போ கையோடு எடுத்து கழுவி வச்சிடுங்க. இப்படி செஞ்சால் வேலை ஈஸியாக இருக்கும். எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இருக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் உடம்புக்கு முடியலைன்னா இருக்கலாம். ஓகேங்க, இன்றைக்கி என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா மாவு நேற்று நைட்டே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒவ்வொரு டைமும் மாவு ஆட்டிட்டு அதுக்கு அடுத்த நாள் இட்லி ஊற்றட்டுமான்னு கேட்பேன். யாருமே வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இட்லி ஊற்றி ரொம்ப நாள் ஆகுதுங்க. எல்லாருமே வந்துட்டு தோசை ஃபேவரட் தான். அதனால் எப்போவுமே வந்துட்டு தோசை தான் கேட்பாங்க. தோசைக்கு தக்காளி சாம்பார் ரெடி பண்ணிட்டேங்க. அதுவும் வந்துட்டு தோசை ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தான் கேட்பாங்க. அப்படி ஊற்றி தரலைன்னா அதையுமே சாப்பிட மாட்டாங்க. நேற்று நைட்டே க்ளீன் பண்ணி வச்சனால இன்றைக்கி கிச்சன் வந்துட்டு நீட்டாக இருக்குது. மார்னிங் வந்துட்டு எழுந்திரிச்ச உடனேயுமே அப்படியே நேராக வந்து எந்த ஒரு க்ளீனுமே பண்ணாமல் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில வீட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன், அப்படியே சமைச்சு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை கூட எடுத்து வைக்காமல் அப்படி அப்படியே போட்டுருவாங்க. அப்படி என்றைக்குமே இருக்கவே கூடாதுங்க. கிச்சனாக இருக்கட்டும், ஹால்லையாக இருக்கட்டும், பெட்ரூம்லேயா இருக்கட்டும், எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதுக்கு நம்ம தான் சொல்லித்தரணும் குழந்தைங்களுக்கு. அப்போ தான் அவங்களும் வந்துட்டு கற்றுக்குவாங்க. அப்படி அப்படியே போட்டுட்டா நமக்கு வந்துட்டு இன்னொரு நாள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த பழக்கம் இல்லாமையே போயிடும். இப்போ வந்து காலையில் சமைச்சிங்கன்னா அதே பாத்திரத்துலேயே நைட்டு வரைக்கும் வச்சுருக்கிறது, வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்காமல் இருக்கிறது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தை கழுவாமையே சமைக்கிறதுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக எடுத்துக்கிட்டே இருந்தால் வந்துட்டு சிங்கில் பாத்திரமும் நிறையா சேரும். அதே சமயம் வந்துட்டு கழுவவும் முடியாது, க்ளீனாகவும் நம்மளால் மெயின்டைன் பண்ணிக்கவும் முடியாது. எப்போவுமே சமைச்ச பாத்திரத்துலேருந்து உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இல்லைன்னா வந்துட்டு அது உடம்புக்கு நல்லது இல்லைங்க. நம்ம சமைச்சு சாப்பிட்றதே உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும்தாங்க. இப்போது அலுமினியம் அந்த மாதிரி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுனா உடனேவே வந்துட்டு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அலுமினியத்தில் இப்போ சாப்பாடு வடித்தா கூட அதை வந்துட்டு அப்படியே வச்சிருக்கக்கூடாது, உடம்புக்கு எதுவும் நல்லது கிடையாது. தோசை ஊற்றும் போது எண்ணெய் வந்துட்டு சிந்திருச்சு, அதனால் வந்துட்டு நான் உடனே வேற ஒரு துணி வச்சு நான் தொடச்சிட்டேன். நான் என்ன தான் தொடச்சாலுமே எப்போவுமே நான் நைட்டு வந்துட்டு கிச்சனை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தாங்க நான் தூங்குறதுக்கே போவேன்.
ஃபைனலாக கேரட் தோசை கேட்டிருந்தாங்க, அதையும் ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்திருந்தது. அதுவும் கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் வந்திருந்தது. இதோட தோசை ஊற்றுறதை நான் முடிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, அப்படியே பாத்திரத்தை வந்துட்டு இருந்த இடத்துல கொண்டு போய் நான் வைக்க போகிறேன். ஆயில் டப்பாலாம் வைக்கிறதுக்கு தனியாக வந்துட்டு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அதில் அந்த இடத்துல போய் நான் வச்சுடுவேன் நான். அதே மாதிரி மாவை வந்துட்டு கரண்டியெல்லாம் வெளியே எடுத்து கழுவிட்டு மறுபடியுமே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் போய் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி டப்பாக்குள்ளே தான் நான் ஆயில் எல்லாமே நான் வந்துட்டு லைனாக வச்சுருக்கேன். எல்லா ஆயிலுமே இப்படி தான் நான் வச்சுருக்கேன். நான் என்னதான் இருந்தாலும் லீக் ஆகிடும், அப்புறம் மறுபடியும் நம்ம வந்துட்டு அந்த ஷெல்ஃபை வந்துட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால அடியில் ஒரு ட்ரே மாதிரி வச்சு அந்த பாக்ஸ் வச்சு அது மேலே நான் ஆயிலெல்லாம் வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சிங்க்குக்கு பக்கத்துலேயே அங்கே பாருங்கள், குட்டியாக ஒரு பக்கெட் வச்சுருக்கேன். இது வந்துட்டு எதுக்குன்னா வேஸ்ட்டெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக. வேஸ்ட்டுனா அந்த காய்கறி வேஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக. அதை வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய கார்டனில் பூச்செடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே கொண்டு போய் நான் ஊற்றிடுவேன். நான் செடிங்களுக்கு வந்துட்டு அதுவுமே வந்துட்டு ஒரு உரமாக இருக்கும், அதனால் நான் ஊற்றிடுவேன். பால் கேட்டாங்க, பால் காய வச்சுட்டேன். அடுத்தது வந்துட்டு டீயும் கேட்டிருந்தாங்க, டீயும் போட்டாச்சு. அடுத்தது லன்ச் என்னன்னு பார்த்துர்லாங்க. லஞ்சுக்கு ரெடி பண்ணணும். கத்திரிக்காய் அவரைக்காய் ரெண்டுமே இருந்தது. எது செய்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. அவரைக்காய் செய்யலாமா கத்திரிக்காய் செய்யலாமா அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி அப்படின்ட்டு அவரைக்காவை எடுத்து வச்சுட்டேன். கத்திரிக்காயில் வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறனால கத்திரிக்காவை வந்துட்டு ஃபுல்லாகவே முழுசு முழுசாக போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி பண்ண போகிறேங்க. ஒவ்வொரு சமையலுமே நான் பார்த்து பார்த்து தாங்க செய்வேன். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தாங்க. குழம்புக்கு வந்துட்டு எப்போவுமே வீட்டு மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன். வீட்டு மசாலா வந்துட்டு எல்லாமே தனித்தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். கடை மசாலா வந்துட்டு கெமிக்கல் மசாலா ஒன்று கூட நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். நம்ம சமைச்சு சாப்பிட்றதே உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும்தாங்க. நோய் நொடி இல்லாமல் வாழணும். இப்படி வந்துட்டு பழக்கி கொடுத்தா நம்ம வீட்டு பசங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, அப்புறம் நம்மளை பார்த்து அவங்களும் கற்றுக்குவாங்க. இது வந்துட்டு ஒரு அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரோக்கியமான உணவும் எடுத்துக்குவாங்க. கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றி தாங்க வைக்க போகிறேன். மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வைக்க போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு யாருக்கு பிடிக்குங்கிறத பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரெட்டில் இதுவும் ஒன்றுங்க. அடுத்தது அந்த பக்கம் குக்கரில் வந்துட்டு சாப்பாடு வைக்க போகிறேன். சாப்பாடு வச்சுட்டா ஒரு பக்கம் குழம்பு வச்சுட்டா சீக்கிரம் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எப்போவுமே கேஸ் ஸ்டவ்வுக்கு ரைட் சைடு நான் உப்பு ஜாடி வச்சுருப்பேன். ஒன்று கல் உப்பு, ஒன்று தூள் உப்பு. யூஸ் பண்ணிவிட்டு உடனே மூடி வச்சுருவேன். அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு டிப்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேங்க. காலையில் சமைச்சா காலையில் இருக்கிற பாத்திரத்தை கழுவிடுங்க. மதியம் சமைச்சிங்கன்னா மதியம் நைட்டு ரெண்டு பாத்திரத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் நைட்டு வந்துட்டு கழுவிடுங்க.
குழம்பு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இப்போ லஞ்சுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணணும். தம்பி பாப்பாவுக்கு எப்போவுமே பாக்ஸில் வந்துட்டு நான் கிளறி கொடுத்துருவேங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நான் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துருவேங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்துட்டு அலுமினிய பாத்திரத்தில் வந்துட்டு குழம்பு வச்சேன். நான் உடனே வந்துட்டு நான் சில்வருக்கு நான் மாற்றிட்டேன். அப்புறம் கிளறதுக்கு வந்துட்டு நம்ம இன்னொரு பாத்திரம் எடுக்கணும். அப்படி எடுக்க தேவையில்லை. அதே வந்துட்டு அலுமினிய பாத்திரத்துலேயே நம்ம வந்துட்டு கிளறி போட்டுட்டா ஒரே பாத்திரத்தோடு போயிடும். வேறு பாத்திரம் புதுசாக எடுக்க எடுக்க நமக்கு தான் வந்துட்டு சிங்கில் பாத்திரம் நிறையா சேருங்க. குழம்ப சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன் இல்லையா, இப்போ குக்கரும் வந்துட்டு அலுமினியம் தான், அதையும் வந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா மதியானம் நான் சாப்பிட்டதுக்கு பிற்பாடு ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதை வந்துட்டு ஒரு குட்டி பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே விளக்குறதுக்கு நான் போட்டுட்டேன். கிச்சன் மட்டும் இல்லைங்க, வீட்டையும் இப்படி தான் நான் க்ளீனாக வச்சுக்குவேன். டெய்லியும் வீடு கூட்டி டெய்லியுமே வீட்டை மாப்பு போட்டு விட்டுடுவேன். நம்ம வீட்டை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக இருக்கிற வீட்டில் தான் மகாலட்சுமி தாயார் வந்துட்டு வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளை எடுத்தால் எடுத்த இடத்துலையே வச்சாதாங்க அந்த இடம் நீட்டாக இருக்கும். அப்படியே அப்படியே வைக்காமல் விட்டுட்டா கழிஞ்சு போய் கண்ணா பின்னான்னு தாங்க இருக்கும். அதை பார்த்தாவே நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். இப்படி தான் எப்போவுமே நீங்கள் வந்துட்டு க்ளீனாக வச்சுக்குவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி தாங்க நான் எப்போவுமே வச்சுக்குவேன். டெய்லியும் இப்படி தான் பண்ணுவேன். அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சாப்பாடெலாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டு கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் கழுவி கழுவி அந்த ஸ்டாண்டில் வந்துட்டு கமுத்தி வச்சிட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் வந்துட்டு வடிஞ்சிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் செல்ஃபில் வந்துட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் பாத்திரம் கழுவுறதுக்கு வந்துட்டு லிக்விட் தாங்க யூஸ் பண்ணுறேன். அப்புறமேல் வந்துட்டு சோப்பும் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கழுவி எடுத்து வச்சிட்றேங்க. தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கு பிற்பாடு எடுத்து நான் செல்ஃபுக்கு நான் வச்சுருவேன். செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வேலையும் சீக்கிரம் முடியும். அப்போ தான் வந்துட்டு நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரத்தெல்லாம் கழுவி கமுத்திட்டேங்க. இனிமேல் வந்துட்டு செல்ஃபில் எடுத்து வைக்க வேண்டியதுதான் வேலை. அடுத்தது வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, கேஸ் ஸ்டவ் வந்துட்டு சோப்பு போட்டு க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இது கவுண்டர் டாப்பும் வந்துட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு இருக்கேன். எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். அதே மாதிரி பாத்திரம்லாம் நீங்கள் கழுவி முடித்ததுக்கப்புறம் சிங்க்கை வந்துட்டு இப்படி விட்டுறக்கூடாது. சிங்க்கையும் வந்துட்டு நான் கழுவுறதுக்கு சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன்.
உடனே கழுவி விட்டுறணும். இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரும். அப்புறம் ஈ பூச்சி, கரப்பான்பூச்சி, எறும்பு இந்த மாதிரி பூச்செல்லாம் வந்துட்டு அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கழுவுலைனாலும் அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரும். நைட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு பாத்திரம் சேர்த்து வச்சுட்டே இருந்தீங்கன்னாலும் இந்த மாதிரி வந்துட்டு பேட் ஸ்மெல் வரும். கரப்பான்பூச்சி, ஈ தொல்லை, இந்த மாதிரி எறும்பு தொல்லை இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். நான் எப்போவுமே வந்துட்டு ஒவ்வொரு தடவையுமே சிங்க்கு கழுவும் போது இந்த மாதிரி டேப்பு, வால் டைல்ஸு இது எல்லாத்துக்குமே சோப்பு போட்டு நான் கழுவி விட்டுருவேன். எப்போவுமே பாத்திரம் வந்து அதிகம் சேராமல் பார்த்துக்கிட்டாலே போதும். பாத்திரம் விளக்குறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காதுங்க. சோப்பு போட்டு சுற்றியுமே அந்த இடத்த ஃபுல்லாகவே நல்லா கழுவி விட்டுட்டேங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக பளிச்சுன்னு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த கிரானைட் சிங்கில் இருக்கிற இந்த சோப்பெல்லாம் போகணும் இல்லையா, அது வந்துட்டு கை வச்சு க்ளீன் பண்ணாலும் அந்தளவுக்கு போகாது. அதனால் வந்துட்டு நான் இந்த வைப்பரில் தான் யூஸ் பண்ணுவேன். தண்ணியெல்லாம் தள்ளி விட்டால் அது கொஞ்சம் போயிடும், கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த வைப்பர் வந்துட்டு எங்கே வாங்கினேன்னா மீஷோவில் தாங்க நான் ஆர்டர் போட்டு நான் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டும் வந்துட்டு நான் ஆர்டர் போட்டு தான் வாங்கியிருந்தேன் ஆன்லைனில். இதில் வந்துட்டு சோப்பு, லிக்யூடு, பவுடர் இது எல்லாமே வச்சுக்கலாம். சிங்க்கு வேலை முடிஞ்சிடுச்சிங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கேஸ் ஸ்டவ்வை வந்துட்டு கழுவி தொடச்சிக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக வந்துட்டு நான் ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேங்க. சிங்க்கு கழுவுறதுக்கு தனியாக ஒரு சோப்பு டப்பா, தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். அதே மாதிரி அடுப்பு கழுவுறதுக்கும் வந்துட்டு தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்திரம் கழுவுறதுக்கும் தனியாக வச்சுருக்கேன். நான் ஒரே ஸ்க்ரப்பர்லாம் நான் வந்துட்டு பாத்திரம் விளக்கறதுக்கு நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் பாத்திரம் கழுவுறதுக்கு எப்போவுமே ஹைஜீனிக்காகவே தனியாகவே வச்சுருப்பேன் நான். இப்போது கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ண போகிறேங்க. அதில் சமைச்சது ஏதாவது சிந்தி இருக்கும், அப்படியே வந்துட்டு கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா கிச்சனில் இருக்க எனக்கு எட்டின வரைக்கும் வால் டைல்ஸும் வந்துட்டு நான் வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறேன். என்ன சோப்புன்னு பார்த்தீங்கன்னா அழுக்கு சோப்பு தாங்க. அப்போ தான் வந்துட்டு ஆயில் பிசு பிசுப்பெல்லாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் போகிற மாதிரி இருக்குது. தினமுமே கிச்சனை இப்படி க்ளீனாக பண்ணுனா எப்போவுமே சுத்தமாக இருக்கும். தினமும் நைட்டு கிச்சனை இப்படி க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது மைண்டு வந்துட்டு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம எழுந்திரிச்சி வந்த உடனேயுமே நம்ம வந்துட்டு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எதையுமே வந்துட்டு எடுத்து வைக்கணும், க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இருக்காது. வால் டைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு எதுக்கு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா அதுலேயுமே வந்துட்டு ஆயில் பசை இருக்குங்க. அதனால தான் எப்போவும் டெய்லி நைட்டு இப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்ப சுத்தமாகவும் நீட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நான் வந்துட்டு கவுண்டர் டாப்பில் எந்த ஒரு திங்ஸுமே அதிகமாக நான் வச்சுக்கவே மாட்டேன். உப்பு ஜாடி மட்டும்தான் வந்துட்டு கேஸ் ஸ்டவ்வுக்கு ரைட் சைடில் இருக்கும். மற்றபடி எதுவுமே நான் வச்சுக்க மாட்டேன். எனக்கு அதிகமாக கசகசன்னு வச்சுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்காது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டு திரும்ப அதே இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன் நான். இந்த வைஃபரில் வந்துட்டு எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இன்னொரு டிப்ஸ் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்துட்டு எப்போவுமே கிச்சனில் கவுண்டர் டாப்பில் அதிகமான பொருட்களை வந்துட்டு வைக்காதீங்க. தேவையான பொருள் மட்டும் கம்மியாக வைங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சமைச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி தாங்க தொடச்சி விட்டுருவேன். பாருங்கள், கிச்சன் வந்துட்டு க்ளீன் ஆகிட்டுருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா இருந்த இடத்துலையே உப்பு ஜாடியை கொண்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு தடவை கூட என்னோடய சிங்க்லேயா இருக்கட்டும் கிச்சன்லேயா இருக்கட்டும் பேட் ஸ்மெல் வந்ததும் கிடையாது. அதே மாதிரி எறும்பு, ஈத்தொல்லை, கரப்பான்பூச்சி இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததும் கிடையாதுங்க. நீங்களும் இந்த மாதிரி டிப்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கிச்சனும் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. எப்போவுமே கிச்சன் ஒர்க்கு முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகும்போது வீடு கூட்டி மாப்பு போட்டு விட்டுருவாங்க. கிச்சன்லேயே கார்னரில் வந்துட்டு உள்ள டஸ்ட்பின் நான் வந்துட்டு வச்சுருக்கேன். அதுலேயே வந்துட்டு குப்பையெல்லாம் அள்ளி நான் போட்டுருவேன். நான் வெளியே வந்துட்டு கொட்ட மாட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் தொடர்ந்து என்னோடய சேனலில் பார்க்கறதுக்கு நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமேல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.